ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. இந்த பதிவும் ஒரு வாழ்க்கை அனுபவம். அப்போதைய தீபாவளி இது ரொம்ப பழசு, அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிடும் தீபாவளி வந்துன்னு இருக்குன்னு. எப்படி தெரியும்? எங்கள் ரங்காச்சாரி மாமா ஒத்த வெடிக்கட்டு வாங்கிட்டு வருவார் ஒன்று. இப்போ அதெல்லாம் எத்தனை பைசா இருக்கும், ஒரு ஒரணா அப்படி ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்கிட்டு வருவார். அதில் பத்து வெடி இருக்கும். சாயங்காலமாக பாட்டியாத்துக்கு நான் போகிறபோது இந்தா பட்டாசு வெடி அப்படின்னு சொல்லி கொடுப்பார். அந்த ஆயனாராத்து வாசலில் படிக்கட்டெல்லாம் இறங்கி பத்திரமான தூரத்தில் அந்த ஒத்த வெடியை வச்சு, ஏய் நிகு நிமித்த வச்சு நிமித் நிமித்து நேர வை அப்படின்னு சொல்லுவார். கையில் ஒரு ஊதுவத்தியும் கொடுத்துருவார். ஆ பக்கத்தில் இருந்த தோடு தோடு அப்படி அப்படின்னு சொல்லுவார். ஆஹா, ஃபஸ்ட்டு வெடி வெடிச்சிட்டோம், ஆடே ரொம்ப வண்டர்ஃபுல்லாக இருக்கே, நல்லா சத்தம் போடும் அந்த ஒத்த வெடி. அவர் அந்த ஒரு முழுக்கட்டையும் வெடிக்க சொல்லுவார். ஆனால் எனக்கு ஒரே நாளில் முடி வெடிக்கிறதுக்கு ஆசை இருக்காது. மாமாவும் ஒன்று ரெண்டு கொடுத்துவார். இது இப்படி ரெண்டு நாள் ஒரு கட்டு கொடுத்தப்படும். பட்டாசு வெடித்தோம். இப்போ தான் தெரியும் பட் இது வந்து தீபாவளி வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவார். எங்கள் அம்மா கிராஸ் பண்ணுவார். ஏண்டா ராஜு இது மாதிரி பணத்தெல்லாம் கரியாக்கிற அப்படின்னு சொல்லுவார் எங்கள் அம்மா. அப்போ மாமா சொல்லுவான், இந்த மாதிரி பட்டாசு தொழிலே நிறைய பேர் வேலையில் இருக்கான். நாமளும் வருஷத்துக்கு ஒரு தரம் தான் பட்டாசு வாங்குகிறோம், அரிசி வாங்குகிறோம் அடிக்கடி, காஃபி பொடி வாங்குகிறோம் அடிக்கடி, பால் வாங்குகிறோம் தினமும். ஆனால் பட்டாசு வருஷத்தில் ஒரே ஒரு தரம் தான் வாங்குகிறோம். அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் இந்த இப்போ இந்த தீபாவளியில் நம்ம வாங்குகிற பட்டாசுனால் வர பணம் தான் அவளுக்கு ஒரு வருஷம் வாழ்க்கையை ஓட்டும். அதனால் முடிஞ்ச வரையில் நம்ம பட்டாசு நம்ம ஒன்று அதிகம் வாங்கணும்னு நான் சொல்லலை, பட்டாசு வாங்குவதை தவிர்க்க வேண்டாம். நிறைய வாங்குங்கோ, உங்கள்கிட்ட வசதி இருந்தால் பட்டாசு கொளுத்துங்கோ. ஏன்னா இந்த நம்ம வாங்கி நாம் செலவழிக்கிற இந்த பணம் தான் அந்த பட்டாசு தொழிலாளர்களுடைய ஒரு ஒரு வருஷத்துக்கான வரும்படி யோஜனை பண்ணுங்கோன்னு சொல்லுவேன். இப்படியெல்லாம் பேசிட்டு அம்மாவும் மாமாவும் உள்ளே போவான். நான் பட்டாசை என்னால் முடிஞ்ச அளவில் நான் தேடி தேடி வெடிப்பேன், பயமாக கூட இருக்கும். இவ்வாறாக தீபாவளி துவங்கும். அப்புறம் கொஞ்சம் பெரியவனான அப்புறம் நாளே பட்டாசு வெடிக்க முடியும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடன்ஸ் வரும். அதெல்லாம் வரும்போது பதினோரு பன்னெண்டு வயசு இருக்கும். அப்புறம் வந்து சின்னராஜ பிள்ளை வடக்கு வாசலில் பட்டாசு கடை திறந்துருப்பார். இப்போ இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி திறந்துருவாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் அவர் கடையில் போய் நின்று பட்டாசு விலையெல்லாம் பார்த்துண்டு எல்லாம் ஒரு பட்ஜெட் போட்டுண்டு அப்பாட்ட ரெண்டு ரூபா பக்கத்தில் சொன்னால் நமக்கு ஏதோ பணம் கிடைக்கும். அவ அப்பா ஒரு பட்ஜெட்டில் இருப்பார். அப்புறம் பேரம் பேசி அது பேசி ரெண்டே கால் ரூபா தருவார் அப்பா. அப்புறம் தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னென்ன பட்டாசு, அதுக்கப்புறம் நிலவரிசை, அப்புறம் தரச்சக்கரம், சங்கு சக்கரம், அதுக்கப்புறம் கேப்பு, இதெல்லாம் வாங்கிட்டு ஒரு திருப்தியோடு வந்து ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி மொட்டை மாடியில் வெயிலில் எல்லாத்தையும் காய வச்சு பத்திரமா அதை சுற்றி நின்று வெயிலில் நான் நானும் காஞ்சி அதெல்லாம் எடுத்துன்னு வந்து அப்புறம் எனக்குன்னு ஒரு சின்ன ஒரு அலமாரியில் ஒரு இடம் இருக்கும். அதில் அதில் பட்டாசை வச்சு பார்த்து பார்த்து கொளுத்துவோம். முன்னாடி கொளுத்தினா தீர்ந்து போய்டும் உடனே. தீபாவளி முதல் நாளைக்கு என்னென்ன வெடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்கும். அது தீபாவளி சாயங்காலம். அப்புறம் மற்ற நாள் காத்தால பட்டாசு கொடு தீபாவளி அன்றைக்கி விடிகாத்தால பட்டாசு கொளுத்தணும், அது என்னன்னு ஒரு லிஸ்ட்டு இருக்கும். சில சமயம் எல்லாம் பிளான் பண்ண மாதிரி நடக்கும், சில சமயம் நடக்காது. திடீர்னு தீர்ந்து போயிடும் பட்டாசு. இல்லை வேறு யாராவது சேர்ந்துருவாங்களோன்னு கூட பயமாக இருக்கும். ஆனால் இந்த ஞாபகம் இந்த ஞாபகத்தில் தான் தீபாவளி முத முதல் நாள், அதாவது தீபாவளி அன்றைக்கி முதல் நாள் ராத்திரி தூங்குற போது நாம் வைக்கிற பட்டாசு தான் இந்த தெருவிலேயே முதல் பட்டாசாக இருக்கணும் அப்படிங்கிற நினப்போட தூங்குவோம். ஆனால் தப்பு தப்பாக எழுந்துட்டு ஒரு நாலரை அஞ்சு மணிக்கு எழுந்துட்டு அப்புறம் தீபாவளிக்கு அன்றைக்கி எண்ணெய் தே எண்ணெய் தேய்ச்சிக்கணும், அது தி தீர்த்தம் ஆடணும். அது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். எங்கள் ஆற்றுல நிறைய பேர், அதனால் பார்த்து பார்த்து போய் குளிக்கணும், தீர்த்தம் ஆடணும். அந்த வெந்நீர் ரெண்டாக ஒன்று அதில் அந்த விறகு போட்டு யாரோ ஒருத்தர் ஒரு நல்ல மனுஷன் இழுத்துட்டே இருப்பார். ஒருத்தருக்கு ஒரு சின்ன பக்கெட்டில் ஆறு ஏழு மக்கு வெந்நீர் கொடுப்பார். அதுக்குள்ளே குளிச்சுடணும். குளிச்சுன்னு வந்து நமக்கு புது ட்ரெஸ்ஸு. இந்த புது ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறதுலேயும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம ட்ரெஸ் தான் ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லோரும் சொல்லணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதை பார்த்து பார்த்து போட்டுப்போம். பெரியப்பா விழுந்து சேவிச்சு அவர் ட்ரெஸ் கொடுப்பார், வாங்கிப்போம். இல்லை அப்பா விழுந்து சேவிச்சு ட்ரெஸ் கொடுப்பார், வாங்கிப்போம். அதெல்லாம் பொண்ணத்தியில் சீச்சரணம் விட்டுண்டு நாங்கள் வெளி வெளியில் வரும்போது கார்த்தால அஞ்சே கால் அஞ்சரை ஆகிடும். நிறைய பேர் பட்டாசு கொளுத்தின்னு இருப்பா. இப்போ மற்றவா கொளுத்துகிற பட்டாசெல்லாம் வேடிக்கை பார்க்கணும். அதுக்கப்புறம் வெடிக்காத பட்டாசெல்லாம் தேடி கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் இப்படி இப்படி சுற்றிகிட்டே இருக்கிற போது கார்த்தால எட்டு மணி வரலையும் ஆகிடும். சின்ன பசங்கள்லாம் வெடிக்காத பட்டாசெல்லாம் ஒன்றா கொளுத்தி ஒன்றா எடுத்து அதை அதுலேருந்து சில பேர் மருந்து எடுத்து அந்த என்ன சொல்கிறது அந்த இது இந்த பொடி பட்டாசுக்கான பொடி, என்னோடய அர்த்தம் இப்போ புரியுறது, அது வந்து பொட்டாசியம் நைட்ரேட்டாக இருக்கலாம். அது அப்புறம் கந்தகம் இதெல்லாம் ஒன்றா வச்சு நடுவில் கொளுத்தி அதை கொளுத்தி வச்சு அதை ஒன்றா எரிக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். காத்தால எட்டு மணி ரொம்ப டயர்ட் ஆகிடுவோம். ராத்திரி சரியாக தூங்காத ஒரு இது இருக்கும். ஆற்றுக்கு வந்தால் பட்சணம் கிடைக்கும், பெருமாளுக்கு அம்சியாக இருக்கும், கொடுப்பான். ஆனால் முக்கியமாக தீபாவளி மருந்து கொடுப்பான், அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் ஓடின்னு இருந்தது. சில கால சில காலங்களுக்கு அப்புறம் ரொம்ப ஆத்ம நிர்பர் ஆன அப்புறம், செல்ஃப் டிப் செல்ஃப் டிபெண்ட் ஆன அப்புறம் சினிமாவுக்கு போக ஆரம்பித்தோம். தீபாவளி அன்றைக்கி சினிமாவுக்கு போகலாம். இது வந்து முதல் முதல்ல, அதுவும் யாருக்கு வீட்டில் யாருக்கும் தெரியாமல் போன படம், முதல் தீபாவளி முதல் நாள் முதல் ஷோ படம் எதுன்னா கற்பகம், நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீ. அந்த வருஷம் நான் வந்து ஸ்கூல் ஃபைனலில் இருந்தேன். நல்லா படிக்கணும்னு அப்பா அடிக்கடி சொல்லி கொண்டு இருப்பார். அதனால் அது அன்றைக்கி போயிட்டு சத்தம் போடாமல் போயிட்டு சினிமா போயிட்டு வந்தோம். சினிமா நன்னா இருக்குன்னு நன்னான்னு சொன்னார். கேஆர் விஜயாவோட முதல் படம் அப்படின்னு ஞாபகம். அப்புறம் வாலி அவர்கள் எழுதின பாட்டுக்கள் இதெல்லாம் அப்படின்னு அதனால் சிலதெல்லாம் பிக்கப் பண்ணிக்க முடிஞ்சுது. ஆனால் ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு சொன்னால் எனக்கு அப்போது அப்போது அதான் அந்த அளவுக்கு உரைக்கல படத்தை பற்றி. சரி, சினிமா பார்த்த முதல் நாள் முதல் ஷோ சினிமா பார்த்த பெருமை தான், அவ்வளோதான் இருந்தது மனசில். வந்தேன், சினிமா பார்த்துட்டு ஒரு ஒரு மணி இருக்கும் மத்தியானம். ஆமாம், அங்கே பத்து மணிக்கே சினிமா ஆரம்பிச்சு கொடுத்து வந்துட்டோம். அப்பா வந்து என்னை கேட்டார், எங்கடா போனேன் அப்படின்னு. தைரியத்தை வரவழைச்சுன்ட்டு சொன்னேன், சினிமா கற்பகங்கிற சினிமா பார்த்தேன்னா. பலார் அப்படின்னு ஒரு அறை விழுந்தது. ஏன் ஸ்கூல் ஃபைனலில் படிக்கிறேன், சினிமா உனக்கு தேவையாப்பா, அப்புறம் யார்கிட்டையும் சொல்லாமல் எப்படி போகலாம் அப்படின்னு விட்டார் பாருங்கோ. அறை மறக்க முடியாத அறை. அப்புறம் அந்த அறையோட கண்ணை தடவிண்டு ரொம்ப படிக்கிறவன் மாதிரி ஏதோ நைட்ரஜனை பற்றி ஒரு லெசன் நடந்திருந்தது அப்போ தான், அதை எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். ஒழுங்காக படி, சினிமாலாம் பரீட்சைக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் சரியா அப்படின்னு ஒரு அட்வைஸ் கொடுத்தார். இப்படியாக இருந்தது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று தீபாவளி. அப்புறம் இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அப்புறம் போக போக நிறைய சினிமா பார்த்துருக்கேன். தீபாவளி அன்னைக்கு முதல் நாள் தீபாவளி முதல் நாள் முதல் ஷோ. சரி, ஒரே ஒரு அனுபவத்தை மாத்திரம் சொல்லிவிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. அப்புறம் எனக்கு நண்பர்கள் யாரும் கிடைக்கவில்லை. ஆனால் ஏதோ படம் புதுசாக ரிலீஸ் ஆகிற படங்களில் பார்த்தா நீர்க்குமிழி, கே பாலச்சந்தரோட படம்னு. கே பாலச்சந்தர்னு உடனே எனக்கு ஆமாம், இந்த சர்வசுந்தரத்தோட கதை வசனம்லாம் எழுதினவர் அவர் தானே, சரி பார்க்கலாம்னு போயிட்டேன் சினிமா தியேட்டருக்கு. காத்தால எட்டரை மணிக்கு பிரபாத் ஸ்ரீரங் திருச்சி பிரபாத் டாக்கீஸ் வாசலில் கேட்டுக்கு வெளியில் நிற்கிறேன். ஆஹ, பார்க்குறவன் யாரும் இல்லை. அந்த படத்துக்கு கும்பல் எதுவுமே இல்லை. நான் ஒண்டி தான் ரொம்ப நாள் வெளில நின்றுருந்தேன். ஒரு எட்டே முக்கால் எட்டரை எட்டரை எட்டே முக்கால் இருக்கும். பாவமாக நின்றுருந்தேன். பாவமாக தானே இருக்கும், தனியாக ஒரு ஆசாமி தீபாவளி அன்னைக்கு அவன் எப்படி இருப்பான் சொல்லுங்க. ட்ரெஸ்ஸு தான் புதுசாக இருக்குமே ஒழிய முகத்துலலாம் ஒன்றும் பெரிய மலர்ச்சி இருக்காது, ஏன்னா சரியாக தூங்காததுனால. அப்படியே நின்றுருந்தேன். அவர் கதவை திறந்தார். உள்ளேருந்து ஒருத்தர் வந்தார். தம்பி உள்ளே வாப்பா அப்படின்னு கதவை கேட்டை திறந்து விட்டார். அடடா, நமக்கு மரியாதை கிடைக்கிறதே அப்படின்னு வச்சுட்டு உள்ளே போனேன். ஆமாம், உள்ளேயே போனேன். உட்காரவும் வச்சார். அப்புறம் பியூசி பியூசி முடிச்சுட்டேன். பிஎஸ்சியில் இருந்தேன். B S C first year. அவர் வந்து உட்காத்தி வச்சார் உள்ளுக்குள்ளே. அடேடே, மரியாதை கொடுக்குறாரு. இல்லை இல்லை, படம் இன்னும் வரல, பூஜை போட்டு படம் போடுவோம் உட்காரு அப்படின்னாரு. உட்காத்தி வச்சார். படம் வந்தது, ஏதோ ஃபிலிம் ரோல் வந்தது அப்படின்னு புரியுறது. அவெல்லாம் சேர்ந்து பூஜை போட்டால் நான் நின்னேன் அவளோட. நெத்தியில் சீச்சொன்னு இருக்குது. அதனால் இந்த ஆசாமி ஏதோ ரொம்ப வைதிக ஆசாமி நினச்சா போல இருக்குது. என்னையும் உட்காத்தி வச்சாங்க. அப்புறம் வந்து பெருமாளுக்கு பூஜை போட்டாங்க, பிள்ளையாருக்கு, அங்கே இருக்கிற படங் சுவாமி படங்களுக்கெல்லாம். அடுத்து எனக்கும் ஒரு வாழைப்பழம் கொடுத்தாங்க. ஆ, டிக்கெட்டு வாங்குப்பா அப்படின்னு என்கிட்டயே பைசா கேட்டார். ஒன்றே கால் ரூபா டிக்கெட்டு. அது தரைக்கு மே லோ லோயஸ்ட்லேருந்து ஒரு நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு மேலே. சரி, போய் உட்காந்து படம் பார்த்தேன். நம்ப மாட்டேன் நீங்கள், படத்தில் உள்ள படத்தை பார்க்குறதுக்கு யாரும் வரல. அதான் நிறைய இப்படி இப்படி பிச்சு பிச்சு உட்காண்ட்ருந்தாங்களே ஒழிய ரொம்ப தீவிரமான கும்பல் கிடையவே கிடையாது. அப்புறம் படம் பார்த்தது. படம் ஒரே சோகமாக இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தீபாவளி அன்னைக்கு பார்க்க வேண்டிய படமாக இதுங்கிற மாதிரி இருந்தது. சரி, பாலச்சந்தர் அப்படி தான் நம்ம வெளில வந்து அவரை அவ்வளோ குறைவாக சொல்ல முடியாது, ஏதோ யோஜனையில் தான் எழுதியிருப்பார், எடுத்திருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு ஆற்றுக்கு வந்துவிட்டேன். அப்பா வந்து கேட்டார், என்னடா ரொம்ப சோர்வாக இருக்கேன், என்னமோ மாதிரி இருக்கேன் அப்படின்னாரு. இப்போ உண்மையை சொல்கிற தைரியம் வந்துடுத்து. நீர்க்குமிழிங்கிற கே பாலச்சந்தர் படத்தை பார்த்தேன்.
ரொம்ப சோகமாக இருந்தது, அதனால தான் இப்படி இருக்கேன்னு உண்மையை சொல்லி ஒத்துக்கொண்டேன். இது மாறாக சில இந்த இது மாதிரி பல நினைவுகள் உண்டு. ஆனால் இதோட நிறுத்திக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.